வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைக்கி என்ன வாசிப்பு அப்படின்னா, உங்களுக்கு என்ன வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்கு, what opportunity is waiting for you. அதனால் இன்றைக்கி Group 1 and Group 2 இருக்கிறாங்க. அவர்களுடைய டைம் ஸ்டாம்ப்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அங்கே போய் நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் பாருங்கள். ஞாபகத்தில் இருக்கட்டும், இது வந்து பொதுவான வாசிப்பு தான். எல்லாருக்கும் பொருந்தும் அப்படிங்கிறது கிடையாது. சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாது. ஆகையால் பொருந்தினதை எடுத்துக்குங்க, பொருந்தலை அப்படின்னா தயவு கூர்ந்து இதை தவிர்த்துருங்க. நன்றி.
வணக்கம் குரூப் 1. நீங்கள் குரூப் 1 தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இதுதான் உங்களோட ஸ்டோன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டோன் வந்து பேர் வந்து ரோஸ் குவாட்ஸ். ஓகே, சரி, இதுதான் உங்களுடைய ஸ்டோன். நம்ம இவங்களை இங்கே வச்சுருவோம். சரி, ஸோ உங்களுக்கு என்ன வாய்ப்பு காத்திருக்கு அப்படிங்கிறது தான் இன்றைய வாசிப்பு. ஸோ குரூப் 1க்கு என்ன வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு, அல்லது என்ன உங்களுக்கு வர இருக்குது, இல்லை நீங்கள் ஏதேனும் இப்போ ஏதாவது விருப்பப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க, ஏதாவது அதுவும் உங்களுக்கு அது கிடைக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ ஞாபகத்தில் இருக்கட்டும், இது வந்து பொதுவான ஒரு வாசிப்பு, எல்லாருக்கும் பொருந்துங்கிறது கிடையாது. சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாது. ஆகையால் பொருந்தினதை எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னா நீங்கள் அதை தவிர்த்துருங்க. இவங்களை நம்ம கடைசியாக பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இவங்களை பார்க்கலாம். உங்களுக்கு நட் மார்க் வந்திருக்கு, justice, travel and good fortune. Wow, good fortune. எனக்கு இந்த கார்டு வந்துட்டாலே நானே ரொம்ப எக்ஸைட்டடாக ஆயிடுவேன். ஏன்னா குட் ஃபார்ச்சூன் அப்படிங்கிறது ஒரு நல்ல அதிர்ஷ்டம். அண்ட் ட்ராவல் அப்படிங்கிறது ஒரு சில பேர் வந்து இப்போது கண்டிப்பாக ஏதாவது ட்ராவல் பக்கத்து ஊருக்கு போகிறது, அல்லது உள்ளூர் உள்ளேயே ஏதாவது ட்ராவல் பண்ணுறது, பரிக்கிராம் பண்ணுறது, அது ஒரு நல்ல விஷயத்துக்கு ஏதோ ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஏதோ ஒன்று உங்களையே வந்து அடையும் அப்படிங்கிறது தான் இந்த ஜஸ்டிஸ் சொல்கிறாங்க. சரி, இருந்தாலும் பார்க்கலாம் அவங்க வேறு என்ன செய்திகள் ஏதேனும் சொல்ல இருக்கிறாங்களான்னு இவங்களை பார்த்துக்கலாம். உங்களுக்கு 3 செய்திகள் வந்திருக்கு. Wow, six of wands. Six of wands அப்படிங்கிறது விக்டரி, வெற்றி. அப்போ ஏதோ ஒரு விஷயத்துல நீங்கள் இப்போ ரொம்ப உழைக்கிறீங்க, அல்லது ஒரு விஷயத்துல வந்து ரொம்ப எப்படி சொல்றது உழைச்சிருப்பீங்க, இல்லை ஒரு பரீட்சை ஏதேனும் எழுதிருப்பீங்களா, there is a success, ஒரு வெற்றி இருக்கு. இல்லை விசாவுக்கு ஏதேனும் எழுதி போட்டிருக்கீங்க, இல்லை வேற எதுக்காவது அதான் ஒரு அப்ளிகேஷன், ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு குட் நியூஸ் அப்படிங்கிறது சொல்ல வருது, அது ஒரு வெற்றி. சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது ஒரு வெற்றி அப்படிங்கிறது தான் சொல்ல வராங்க. சரி, இருந்தாலும் மற்ற மற்ற செய்திகளை பார்க்கலாம். பேஜ் ஆஃப் வான்ஸ், உங்களுக்கு கடைசி வந்து four of wands. Four of wands ஒரு திருமண கார்டு, கல்யாண கார்டு. அப்போ இந்த குட் ஃபார்ச்சூன் அப்படிங்கிறதுக்கும் இந்த ஃபோர் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறதுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. சரி, நம்ம அவங்கள பார்க்கலாம் என்னன்னு.
இந்த சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது வெற்றி. அப்போ இந்த குரூப் ஒன்னை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு உங்களுக்கு என்ன வாய்ப்பு வர இருக்கு அப்படின்னா, the heart of the ரீடிங்ல ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ், ஒரு புது விஷயம் ஒன்று தொடங்குறீங்க. இல்லை நான் முன்னாடி சொன்னல ஜஸ்டிஸ், உங்களுக்கு கிடைக்க வேண்டியது ஏதோ இப்போ உங்களுக்கு ஒன்று கிடைக்க இருக்கும். நீண்ட நாளாக ஒரு பதிலுக்காகவோ அல்லது ஆமாம் ஒரு பதில், அது என்ன வேணாலும் இருக்கலாம். ஒரு வேலைக்கு நீங்கள் அப்ளிகேஷன் எழுதி போட்டதாக இருக்கலாம், விசாவுக்கு ஒரு வேலைக்கு எழுதி போட்டதாக இருக்கலாம், அல்லது அதே தான் இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்த வாங்கியிருக்கீங்க, இந்த இடம் எனக்கு கிடைக்குமா, அந்த வீடு நான் எழுதி போட்டிருக்கேன், அந்த வீடு எனக்கு கிடைக்குமானா கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இவர்கள் மூவரும் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது ஒரு புது தொடக்கமாக இருக்கும், அதாவது ஒரு புது அத்தியாயம். அப்போ ஒரு சில பேர் வந்து கடல் தாண்டி போகிறது, வேறு ஒரு ஊருக்கு போகிறது, வீடு மாறுறது, வீடு கட்டுறது, எதுவாக இருந்தாலும் அது வந்து ஒரு நியூ புதுசு அப்படிங்கிறது, புது அத்தியாயம். அண்ட் இது நடுவில் இருந்தாலும் கூட இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா six of wands and four of wands அப்படிங்கிறது, சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது வெற்றி. அப்போ அதே தான் உங்களுக்கு ஒரு விஷயம் கைக்கு வர்றதும் சொல்கிறாங்க, ஒரு கை கூடி வரும், அது உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை குதூகலத்தையும் தரும். அண்ட் ஃபோர் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது கல்யாண கார்டு, அப்புறம் நீண்ட நாளாக பிரிந்திருந்தவர்கள் ஒன்றா சேருது, திருமணம் வரன் தேடுறது, ஒரு பதிலுக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் வரும். ஒரு பதிலுக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸும் என்ன சொல்றாங்கன்னா ஒரு கம்யூனிகேஷன் இங்க இருக்கு அப்படிங்கிறத சொல்ல வராங்க. அப்போ ஒரு பேச்சு மூலியமாக சில விஷயங்கள் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத இவங்க சொல்றாங்க. ஸோ இப்போ மறுபடியும் சொல்லிக்கிறேன். ஸோ குரூப் ஒன்னை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு என்ன வாய்ப்பு வர இருக்குன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை எழுதி போட்டிருப்பீங்க, அல்லது ஒரு விஷயத்தை தொடங்கணும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க, வேறு ஒரு ஊருக்கோ இல்லை புது வீடோ ஏதோ ஒரு விஷயம், இதுதான். அப்புறம் ஆன்லைனில் ஏதேனும் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது, இது வந்து ஒரு ஸ்டார்ட் அப்படிங்கிறதா இவங்க சொல்கிறாங்க. Page of swords, you start. But இந்த ஸ்டார்ட் எப்படி நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, இனிமேல் வந்து எனக்கு எதெல்லாம் பொருந்த, ஏன்னா ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது உண்மை, நியாயம், நியாயம்படி நான் இதை இப்படித்தான் ஆரம்பிக்கணும், நியாயம்படி எனக்கு எதெல்லாம் தேவையில்லையோ அதை நான் வந்து தவிர்த்துட்டு அதுலேருந்து வெளியே வந்துட்டு நான் இந்த மாதிரி ஒரு புது விஷயத்தை ஆரம்பிக்கிறேன். அப்போ ஆரம்பிக்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஒரு குதூகலத்தை, வெற்றி, ஒற்றுமை தருது. இங்கேயும் உங்களுக்கு ஒரு வெற்றி தருது. இருந்தாலும் நான் உங்களுக்கு இந்த பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் எதுக்காக, வாவ், நான் எடுக்கிறதுக்குள்ளேயே அவங்களே வந்துட்டாங்க. சரி பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு. உங்களுக்கு nine of cups and knight of wands. Okay, இந்த நைன் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிற நான் உண்மையில சொல்கிறேன், குரூப் ஒன்னை தேர்ந்தெடுத்தவங்க உண்மையில அதிர்ஷ்டசாலி போல இருக்கு. ஏன் அப்படின்னா இங்கேயும் good fortune, travel and justice. அதே போல தான் இந்த நைன் ஆஃப் கப்ஸ் வந்து your wishes are going to fulfil அப்படிங்கிறது, உங்களோட ஆசைகள் பூர்த்தியாக போகுது. ஒரு சில பேர் வீட்டில இருந்து வேலை செய்யறது அல்லது வீட்டில இருந்து வேலை செய்யணும்னு ஏதாவது நீங்க ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது நிறைவேறும். நீண்ட நாளாக நான் முன்னாடி சொன்ன இதையா ரொம்ப விஷயத்தை நீங்க போட்டு இது கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இவங்களும் சொல்றாங்க. நைன் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது உங்களோட ஆசை ஒன்று பூர்த்தி ஆகும் உங்க ஆசை ஒன்று கை கூடும் அப்படிங்கிறது தான் இவங்க சொல்றாங்க. இது நைன் ஆஃப் கப்ஸ். அது மட்டும் இல்லை, அப்ப இந்த கல்யாண கார்டுக்கும் இதுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. அப்ப நீண்ட நாளாக ஒரு பதில் ஒன்று எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, வரன் தேடுறீங்க அப்படின்னாலும் அதுலயும் ஒரு நல்ல செய்தி ஒன்று கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல வராங்க. இது எல்லாமே இருக்கட்டும், சரி, இது எல்லாமே உங்களுக்கு எல்லாமே கைகூடி வருது, நல்ல வாய்ப்புகள் வருது, எதிர்பார்த்த செய்தி வருது, எதிர்பார்த்த அப்ளிகேஷனுக்கு எழுதி போட்டிருக்கீங்க, வேலைக்கு எழுதி போட்டிருக்கீங்க, நல்ல பதில் வருது, அதுல ஒரு வெற்றி சக்சஸ் பாக்குறீங்க, அதிர்ஷ்டம் இருக்கு. ஸோ எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா பொறுமையா போங்க அப்படின்னு நைட் ஆஃப் வான் சொல்றாங்க. ஏன்னா கைக்கு எல்லாம் வந்த பிறகு நம்ம அவசரப்படுவோம், அலட்சியப்படுத்துவோம், நாளைக்கு அப்புறம் அப்படின்னு செய்வோம். அதை மட்டும் பண்ணாதீங்க. எது கைகூடி வந்தாலும் சரி, 10 விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வர, ஒரு விஷயம் உங்களுக்கு கைகூடி வந்தாலும் பொறுமையா போங்க அப்படிங்கிறது தான் இந்த நைட் ஆஃப் வான் சொல்றாங்க. ஸோ குரூப் ஒன்னை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உண்மையில இது ரொம்ப அதிர்ஷ்டம் தான். ஏன்னா ஆரக்கிள் கார்டு வந்து என்னைக்குமே அவங்க என்ன சொல்றாங்கன்னு பொறுத்து தான் உங்களுக்கு கார்ட்ஸே வந்து உங்களுக்கு விழும். ஸோ ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது இந்த முறை உங்களுக்கு என்ன வர வேண்டியது உங்களை வந்து அடையும். உன் பக்கம் உண்மை இருக்கு அப்படின்னா உன்னை வந்து அதை அடையும், அதுதான் அப்படிங்கிறது இவர்கள் சொல்றாங்க. அப்ப டிராவல் அப்படிங்கிறது நைட் ஆஃப் வான்ஸ் வந்து பொறுமையாக நீங்க போங்க, அவசரப்படாதீங்க. ஸோ ஒரு சில பேர் கடல் தாண்டி, ஏன்னா ஃபோர் ஆஃப் வான்ஸ் வந்து இன்னொரு ஊருக்கு போறது, கடல் தாண்டி போறது, அங்க ஒரு ஒற்றுமை நிகழுது, ஒரு வெற்றி நிகழுது, சந்தோஷம், குதூகலம், புத்துணர்ச்சி அப்படிங்கிறது. குட் ஆஃப் ஃபார்ச்சூன் அப்படிங்கிறது சொல்லவே தேவையில்ல. இவர்கள் இருவரும் தான் இந்த குட் ஆஃப் ஃபார்ச்சூனை கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. நைன் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது ஆசைகள் பூர்த்தி ஆகுது. நீங்க நீண்ட நாளாக ஆசைப்பட்ட ஒரு விஷயம் கைகூடி வருது. இங்க இடத்துல நீங்க ஒரு வானவில் நீங்க பாப்பீங்க. இந்த வானவில் வந்து டெரோட்ல வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீண்ட நாள் ஒரு சிரமத்துக்கு பிறகு இப்பொழுது ஒரு அப்பாடா அப்படிங்கிற ஒரு பெருமூச்சு அப்படிங்கிறது கைகூடி வருது. பெருமூச்சு நீங்க விடுறீங்க, அப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு கைகூடி வருது. அண்ட் சிக்ஸ் ஆஃப் வான்ஸ்ங்கிறது சக்சஸ், விக்டரி. சரி, இவர்களெல்லாம் இவங்க அப்படி சொல்லியிருக்காங்க. கடைசியா நம்ம இந்த டெரோட் சாரி இந்த ஆரக்கிள் செய்தி என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். Dolphin spirit, this and that are true அப்படின்னு. ட்ரூ அப்படிங்கிறது ட்ரூனா உண்மை. நான் முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா, ஜஸ்டிஸ். அப்போ உமக்கு வர சாரி உங்களுக்கு வர வேண்டியது உண்மையாக உன்னை வந்து அடையும். ஸோ நீங்கள் நிறைய போராடி இருப்பீங்க, அதே நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க, கனவு காண்டிருப்பீங்க, பிரார்த்தனை பண்ணியிருப்பீங்க, உங்களை வந்து அடையும். அண்ட் டால்ஃபின் அப்படிங்கிறது ஒரு திருப்பு முனை, this a turning point. அப்போ உங்கள் லைஃப்பில் நீங்கள் பட்ட பாடுக்கு 10 விஷயம் நீங்கள் பட்டிருப்பீங்க, ஒரு பாடு, ஒரு விஷயம் உங்களுக்கு ஏதோ கைகூடி வருது அப்படிங்கிறது அந்த டேர்னிங் பாயிண்ட், டால்ஃபின். அண்ட் இங்கேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா there is a celebration going on. இங்கேயும் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு குதூகலம், இங்கேயும் ஒரு செலிப்ரேஷன் காட்டுறாங்க. So this and that are true. So இதுவும் இல்லைன்னா அது உனக்கு எது உண்மையோ அது உமக்கு கைகூடி வரும். அண்ட் இது வந்து உங்களுக்கு ஒரு திருப்பு முனை, ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்கும் அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. அண்ட் ரோஸ் குவாட்ஸ் வந்து இதுக்கு பொருந்தும். ஏன்னா இந்த Four of Wands, Rose of Quartz வந்து someone is going to propose to you.
சம்ஒன் யாராவது வந்து உங்களை வந்து எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, நீண்ட நாளாக நீங்கள் ஒரு செய்திக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு கம்யூனிகேஷன் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஒரு கம்யூனிகேஷனும் வர இருக்கு. ஸோ குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வணக்கம் குரூப் 2. நீங்கள் குரூப் 2வை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறது இந்த கிரீன் குவாட்ஸ். ஓகே, சரி, பார்க்கலாம் இவங்க நமக்கு என்ன செய்தி சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இவங்க நம்ம கடைசியாக பார்த்துக்கலாம். இது என்ன அறிவுரை, ஆலோசனை, இது என்ன வேறு எதுன்னு செய்தி ஒன்று சொல்ல இருப்பாங்க. சரி, குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன வாய்ப்பு உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு? Licorice root, attraction, empowerment and control. Oh wow. அப்போ இந்த எம்பவர்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு பவர். அப்போ ஓகே, எம்பவர்மெண்ட் அப்படிங்கிறது பவர், கண்ட்ரோல், ஓகே, அட்ராக்ஷன், இது எல்லாம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நானே சொல்லிடலாம், விளக்கம் கொடுத்துடலாம். பட் இவர்கள் வேறு என்ன மறைமுகமாக செய்திகள் உங்களை நமக்கு சொல்கிறாங்க அப்படிங்கிறது இந்த செய்திகளை வைத்து நம்ம பார்க்கலாம். டராட் செய்திகள். த ஹெர்மிட் உங்களுக்கு மூன்றாவது செய்தி, the Ace of Wands, heart of the ரீடிங்கில் உங்களுக்கு Ace of Wands and King of Swords. இந்த கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ்க்கும் அந்த எம்பவர்மெண்ட்டுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. ஸோ என்ன காத்துக்கிட்டு இருக்கு, என்ன வாய்ப்பு குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் இப்போ சொல்லிடுறேன். So the empowerment and King of Swords இருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஏன் அப்படின்னா எம்பவர்மெண்ட் அப்படிங்கிறது நீங்கள் இப்போ தான் உங்கள் பவருக்கு வரீங்க. அப்போ இதுக்கு முன்னாடி இந்த கார்டுங்க வச்சிடுறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் ரொம்ப தனிச்சு இருக்கிறதாகவும் சில விஷயங்கள் இருந்து ஒதுங்கி இருக்கிறதாகவும் தெரிஞ்சிருக்கு. அப்படித்தான் அவங்க சொல்றாங்க. அப்ப நீங்க ஒதுங்கி இருக்கிறீங்க, தனிச்சு இருக்கிறீங்க. ஏன்னா ஒண்ணு, நீங்க ஒரு சில விஷயங்களை ஏமாற்றம் அடைந்திருப்பீர்கள், அல்லது உங்களுக்கு எது உண்மை எது பொய், யார் என்கிட்ட உண்மையா பழகிறா, யார் என்கிட்ட பொய்யா பழகிறா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாததுனால நீங்க ஒரு விஷயத்துல ஏதோ ஏமாந்து போனதாக தெரியுது. அது மட்டும் இல்லாம ஏமாந்து போனது மட்டும் இல்லாம நீங்களே ஒரு குழப்பத்துல இருந்ததாகவும் தெரியுது. இதனாலேயே நீங்க மற்றவர்களிடம் அல்லது மற்ற சூழ்நிலைகளை இருந்து நீங்க தனிச்சு இருக்கிறதாக இவங்க சொல்றாங்க. பட் என்னதான் நீங்க தனிச்சு இருந்தாலும் இந்த முறை நீங்க வெளிச்சத்துக்கு வரீங்க அப்படிங்கிறது தான் இவர்கள் சொல்றாங்க. ஏன்னா இங்க எம்பவர்மெண்ட்ங்கிறது ஹார்ட் ஆஃப் the ரீடிங்லையும் இங்கேயும் ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல உங்களுக்கு ஏஸ் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது நீங்களே இப்போ ஒரு புது அத்தியாயத்தை ஆரம்பிக்கிறதாக சொல்றாங்க. இந்த புது அத்தியாயம் எப்படி இருக்குன்னா இந்த அட்ராக்ஷன் மாதிரி மற்றவர்கள் என்னை பார்த்து என்ன நீ இப்படி என்ன இப்படி மாறிட்ட, என்ன உன்னோட பேச்சுல ஒரு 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 கிளாரிட்டி தெரியுது, நீ உன்னை ஐ மீன் இதுக்கு முன்னாடி நீங்க ரொம்ப சோந்தாப்புல மந்தமாக இருந்தவர்கள் இப்போ ஒரு புத்துணர்ச்சியாக இருப்பீர்கள். பார்க்கும் பொழுது நமக்கு வந்து உங்க மேல ஒரு ஒரு அட்ராக்ஷன், யார் அவரு அப்படிங்கிற மாதிரியும், அல்லது the way you carry your செல்ஃப்னு சொல்லுவாங்கல்ல ஆங்கிலத்துல, நீங்க உங்களை வந்து என்னதான் சிம்பிளா ட்ரெஸ் பண்ணாலும் அதுல ஒரு கிரேஸ் இருக்கும். அந்த மாதிரி தான் இவங்க சொல்றாங்க. பட் இது ஒரு புது அத்தியாயம். அப்ப நீங்களாம் ஒரு விஷயத்தை தொடங்குறது, நீங்களாம் உங்களை மாத்திக்கிறது, இனிமேலே என்னை யாரும் ஏமாத்தாத அளவுக்கு உங்களுடைய பேச்சு இப்போ ஒரு கிளாரிட்டி இருக்கும். ஏன்னா கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது பேச்சு திறமை. அந்த பேச்சு திறமையிலேயே உங்களுடைய பவர்மெண்ட் இருக்கும். பவர்மெண்ட் அப்படிங்கிறது அந்த empowerment. You will become a king அப்படிங்கிறது. நீங்க ராஜாவாக ஒரு இடத்துல வேலை செய்யறதாக இல்லாட்டினாலும், தலைமை பொறுப்புல இல்லாட்டினாலும், பட் இவர்கள் இருவரும் இல்லாட்டினாலும் இந்த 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 ரெண்டு பவர் போல உங்களுடைய பேச்சிலையும் நீங்க உங்களை எப்படி உங்களை நீங்க கொண்டுட்டு வரீங்க, the way you carry yourself, நீங்க உடுத்துறதுல இருந்து, மற்றவர்களிடம் பேசுறதுல இருந்து, ஒரு சில விஷயங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுல இருந்து, அதுல உங்களுக்கு எல்லாத்துலயுமே ஒரு கிளாரிட்டி இருக்கு அப்படிங்கறத சொல்றாங்க. ஏன்னா இவர்கள் இருவருமே ஒரு புது அத்தியாயத்தை தொடங்குகிறீர்கள். இந்த Ace of Wands heart of the ரீடிங்ல வந்து இது வந்து உங்களுக்கு ஒரு கிரேட் பிளெஸ்ஸிங் அப்படின்னு சொல்ல வருது. அப்ப இத்தனை நாளா வந்து உங்களை மற்றவர்கள் ஆட்டி வந்து உங்களை ரொம்ப ஆட்டி படைச்சிருப்பாங்க. இல்ல இல்ல நீ போ, உங்களுக்கு வந்து மரியாதை கொடுத்துருக்க மாட்டாங்க, மதிச்சிருக்க மாட்டாங்க, ஐயோ உன்னை பாரு அப்படின்னு உங்களை ரொம்ப கேலி செஞ்சிருப்பாங்க. இப்போ நீங்க வந்து you're coming back to your power அப்படிங்கறத சொல்ல வருது. அப்போ உடல் பருமனை குறைக்கணும் அப்படிங்கிறவர்கள் இப்பொழுது மாற்றங்களை சந்திப்பீர்கள். உங்களோட உடல்ல கொஞ்சம் மாற்றங்களை சந்திப்பீர்கள். டயட்ல வந்து சாப்பிட்றதுல வந்து டயட்ல வந்து நீங்களே அதை எப்படி சொல்றது பிளான் பண்ணுவீங்க. இது நான் இப்படிதான் சாப்பிட போறேன், ப்ரோட்டீன் அண்ட் கார்ப்ஸ் இவ்வளவு இருக்கணும் அப்படிங்கறது மாதிரி நீங்க ஏதோ பிளான் பண்றீங்க. ஸோ நீங்க அதை உருவாக்குறீங்க. அந்த புது அத்தியாயத்தை உருவாக்குறது ஒரு புது அத்தியாயத்தை உங்களுக்காகவும் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் இவர்கள் உறுதிப்படுத்துறாங்க. நான் இருந்தாலும் உங்களுக்காக இந்த கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் எதுக்காக வந்திருக்காங்க, ஏன் அப்படின்னு அதை கிளாரிஃபை பண்றேன், நான் அதையும் சொல்லிடுறேன். கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து 2-3 விஷயம் உங்களோட ரீடிங்ல வச்சு அவங்க என்ன சொல்றாங்க, அந்த ஆரக்கலை வச்சு சொல்றாங்க அப்படின்னா, நீங்க இப்போ பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு சாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சாமிங் லுக், பார்க்கறதுக்கு அட்ராக்ஷன் அப்படிங்கிறது தெரியுது. என்ன இப்படி, யாரு அந்த பையன், அது யார் அந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்ராக்ஷன். பேச்சு திறமையில கிளாரிட்டி இருக்கும். எல்லார்கிட்டயும் இப்போ நீங்க உங்களுடைய பவரை கொடுக்க மாட்டீங்க அப்படிங்கறத சொல்ல வராங்க. அதாவது எல்லார்கிட்டயும் நீங்க போய் நீ எப்படி இருக்க, நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படிலாம் பேச மாட்டீங்க. முன்னாடி நீங்க அப்படி இருந்திருப்பீங்க, இப்போ நீங்க உங்களை மாத்திக்கிட்டீங்க இல்லையா, இப்போ நீங்க ஒரு புது அத்தியாயத்துக்கு நீங்க உருவாக்குறீங்க. அந்த அத்தியாயமும் நீங்க உருவாக்குனதும் அவர்களும் உங்களுக்கு அந்த பிளெஸ்ஸிங்கை கொடுக்குறாங்க, அந்த ஆசீர்வாதத்தை தருவதாக இங்க தெரியுது. ஸோ அது ஒண்ணு. மூன்றாவது, you know you are like king. நான் வந்து கிங்கா இல்லாட்டினாலும், நான் வந்து ஒரு ஆஃபீஸில் ஒரு அட்மினா வேலை செய்கிறேன், நான் வந்து ஒரு பாஸா இல்லை, மேனேஜரா இல்லை, ஒரு டீமுக்கு லீடா இல்லாட்டினாலும் நீங்க ஒரு பாஸ் மாதிரி தான் நடந்துக்கிறதாக இவங்க சொல்றாங்க. ஸோ அது நல்ல செய்தியாக இருக்கு. இந்த கத்தி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னெல்லாம் யாரு கிண்டல் பண்ணாங்களோ அவர்கள் எல்லாரும் நீங்க அவாய்ட் பண்றது, என் சோஷியல் மீடியால பிளாக் பண்றது, அந்த மாதிரி தான் இவங்க சொல்றாங்க. சரி, the king of swords group 2வை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க. எதனால இந்த king of swords?
குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன வாய்ப்பு அவர்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு? What opportunity is waiting for them அப்படிங்கிறதுல அவர்களுக்கு கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கு. King of swords group 2. பார்ப்போங்க, உங்களுக்கு ஒரு செய்தி கண்டிப்பாக வரும். எதனால இந்த குரூப் 2க்கு கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க? அது என்ன அறிவுரை அல்லது என்ன ஆலோசனை சொல்ல விரும்புகிறாங்க? அது okay. Wow, Knight of Cups, அதே தான். ஸோ நைட் ஆஃப் கப்ஸுங்கிறது இப்போ அதே தான். இது வந்து ஒரு ஃப்ரெஷ் தாட் நினைக்கிற குறிப்பிட்ட குரூப் 2க்கு வந்து ஒரு ப்ரொபோசல் ஒன்று வர இருக்கிறதாக தெரியுது. ப்ரொபோசல் அப்படிங்கிறது ஒன்று நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட போய் ப்ரொப்போஸ் பண்ணுறது. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அது வந்து கம்யூனிகேஷன். அப்போ உங்களோட பேச்சு திறமையில ஒரு கிளாரிட்டி இருக்குது. அப்போ முன்னாடி உங்களை யாரோ சி போ அப்படிங்கிறதும், என்ன நீ இப்படி இருக்க அப்படிங்கிறதும், இப்போ உங்களை வந்து நீங்கள் நல்லா கேரி பண்ணுறீங்க இல்லையா, அந்த way you carry yourself வந்து அது வந்து ஒரு அட்ராக்ஷன் அப்படிங்கிறது இங்கே தெரிய வருது. இங்கே அட்ராக்ஷன் இருக்குது. ஸோ நான் எதனால இந்த கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறதுனா, உங்களுக்கு யாரெல்லாம் உங்களை ரொம்ப கேவலப்படுத்தினாங்களோ பேசினாங்களோ அவர்களை நீங்கள் ஒதுக்கி வைத்து விட்டு உங்ககிட்ட யார் வந்து கடைசி வரைக்கும் உண்மையாக இருந்தாங்களோ அவங்க கிட்ட நீங்கள் அன்பு காட்டுறதாக தெரியுது ஒன்று. இரண்டாவது கம்யூனிகேஷன் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நீங்கள் ஒன்று அவங்க கிட்ட போய் ப்ரொப்போஸ் பண்ணுறதும் அவர் வந்து உங்ககிட்ட ப்ரொப்போஸ் பண்ணுறதுமாக தெரியுது. அண்ட் மூன்றாவது, இது ஒரு செய்தி ஒன்று வர இருக்கு, இங்கேயும் கன்ஃபர்மேஷன் இருக்கு. ஒரு நல்ல ஒரு செய்தி, ஒரு கம்யூனிகேஷன், ஒரு நல்ல செய்தி ஒன்று வருது. அந்த செய்தி வந்து ஒரு நல்ல கம்யூனிகேஷனை உருவாக்கும். அப்போ அதாவது இரண்டு பேரும் வந்து உட்காந்து இந்த முறை பேசுறதாக, மனமிட்டு பேசுறதாக, ஏன் நான் உன் மேலே இவ்வளோ அன்பு வச்சிருந்தேன், நீ தான் என்னை மதிக்காம என்னை வந்து இப்படி தனிச்சு வச்சுட்ட அப்படிங்கிறது தெரியுது. அப்போ அவர்களும் உங்ககிட்ட மனமிட்டு பேசுறதாகவும் இங்க தெரியுது. ஸோ வாழ்த்துக்கள் குரூப் 2. கடைசியாக இவங்க என்ன சொல்றாங்க? You see clearly now. Wow, இதுக்கு மேல நான் என்ன கன்ஃபர்மேஷன் சொல்றது? இந்த முறை இதுக்கு முன்னாடி நான் முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஹெர்மிட் வந்து எது உண்மை, என்ன நடக்குது, ஒன்றும் புரியலன்னு நீங்களும் உங்களை தனிச்சு இருந்தீங்க. இந்த முறை நீங்க ஒரு அத்தியாயத்தை உருவாக்குறதும் அந்த அத்தியாயத்தை நீங்க உருவாக்குறது உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தருது. You are gaining the attraction. பவர்ல இல்லை, நீங்க வந்து ஒரு பவரான ஒரு பொசிஷன் இல்லாட்டினாலும் அந்த பவர் பொசிஷன்ல இருக்கிறவங்க எந்த பலத்தோட இருப்பார்களோ அந்த பலம் தான் இங்க காட்டுது. நல்ல பேச்சு திறமை தெரியுது, ஒரு கிளாரிட்டி பிறக்குது. அண்ட் இந்த முறை you see clearly now அப்படிங்கிறது இப்போதான் நீ உண்மையே பார்ப்ப, உண்மை உனக்கு தெரிய வரும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். உங்க ரீடிங் எப்படி இருக்குன்னா, முன்னாடி வந்து எனக்கு ஒருத்தவங்க இருந்தாங்க, ஒரு தோழி ஒருத்தவங்க இருந்தாங்க, ரொம்ப பருமன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருப்பாங்க. அவங்க கிட்ட யாருமே ரொம்ப பேச மாட்டாங்க. அவங்க போய் பேச போனாலே மொதல் போய் உன் உடம்ப குறை, மொதல் போய் நீ எப்படி இருக்க, உன் போய் மூஞ்ச பாரு அப்படின்லாம் அவங்கள ரொம்ப கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்க உடல் பருமனை குறைத்த பிறகு அவங்களுடைய முகம், முடி இதெல்லாம் வந்து ரொம்ப சில விஷயங்களை அவங்க மாற்றிக்கிட்ட பிறகு அவங்க மேலே இருந்த, அதாவது முன்னாடிலாம் யாரு சீ போ அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் அவங்க கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, என்கிட்ட உண்மையா இருந்தவங்க கிட்ட மட்டும் தான் நான் உண்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முறை அவர்களுடைய பார்வையில வந்து அதாவது they know the truth. உண்மை என்ன எனக்கு தெரியும், நான் யாரோட உண்மையாக இருக்கணும் அவங்க கிட்ட மட்டும்தான் உண்மை இருக்கிறாங்க. அப்போ யாரெல்லாம் வந்து என்னை வெறுக்கிறாங்க அப்படிங்கிறது there's a reflection of them. அவர்கள் யார் என்பதை அவர்கள் முன்கூட்டியே காட்டிவிட்டார்கள். ஸோ எது உண்மை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த முறை நல்லா தெரிய வரும் அப்படிங்கிறது சொல்ல வராங்க. அண்ட் 4 and 3 அப்படிங்கிறது 7. அப்போ 7 அப்படிங்கிறது நியூமராலஜியில் இண்டிபெண்டன்ஸாக இருப்பீங்க, ரொம்ப இண்டிபெண்ட்டாக இருப்பீங்க, செல்ஃப் மேட் அப்படிங்கிறது தெரிய வருது. அண்ட் ரொம்ப ஸ்பிரிச்சுவலியும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க அப்படிங்கிறதும் சொல்ல வராங்க. ஸோ குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.